ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம சூப்பரான ஆஃபர் சாரீஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக வரப்போகுது. எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல் நேராக வந்தீங்கன்னா காமராஜர் சாலை ஆனந்த மெட்டல்ஸ் பாத்திர கடை இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து தான் இந்த சூப்பரான ஆஃபர் வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. செம்ம சூப்பரான ஹெவியான ஃபேன்சி சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேலை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது போக வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் சாரீஸும் நிறைய இருக்குது. அப்புறம் மூணு பட்டு சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஆஃபர்லையும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஆஃபர்ஸ் எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் செம்மையாக நம்ம கவர் பண்ணியாச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சூப்பரான ஆஃபர் சேலைகளை பார்த்த ஒரு சூப்பரான அனுபவம் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நம்ம Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ்ல எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து இப்போ கொடுத்துட்டே இருக்காங்க மக்களே. வரிசையா வந்து பாத்தீங்க அப்படின்னா New Year பொங்கல் ஆஃபர்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. இப்போ வந்து என்ன ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் விலை குறைப்பில், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் எம்ஆர்பில இருந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல எக்கச்சக்கமான சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. லாஸ்ட் வீடியோல இதை வந்து தெளிவாகவே நம்ம காமிச்சிருப்போம், என்ன சேலை என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இதுல கலெக்ஷன்ஸ்ல இருக்குது. ஆனால் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பீஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக சூப்பராக காமிச்சிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க போயிட்டு பாருங்க, நம்ம சேனல்ல பழைய வீடியோ போய் பாருங்க. அதில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணூறுரூவா இருக்குது அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நானூறுரூவா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து இந்த சாரியை உங்களுடைய சொந்தமாக மாற்றிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான brasso collection, tissue brasso collection சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வேற லெவல் சாரீஸ் எல்லாமே இந்த ஆஃபரில் ஸ்பெஷல் ஆஃபரில் ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சாரீஸ், எதுவும் டேமேஜ் இருக்குமா இல்லை வந்து யூஸ்டா, அந்த மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு டவுட் இருக்கும். இது என்ன சாரீஸ், இது என்ன ஆஃபர்ல கொடுக்குறாங்க அப்படின்றத நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளேஸ்க்கு வந்து சாரீஸ் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி டிஸ்பிளே சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டென் டேஸ் ஒன்ஸ் எல்லா கடையிலையுமே மாற்றுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்க அப்படியே ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி மடிச்சு பாக்ஸ் பண்ணி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வச்சு சேல் பண்ணிடுவாங்க. இல்லை வந்து ரிட்டர்ன் போடுவாங்க, இல்லை சம்திங் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சில கடைகளில் பண்ணுவாங்க. பட் Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து மக்களுக்கு ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த மாதிரி டிஸ்பிளே சாரீஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் விலை குறைப்புல இப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு ரேக்ல நுழைஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெட்டி இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள நீங்க பார்த்து இந்த விலை குறைப்பான saree fifty percent discount saree நீங்க எடுத்துக்கலாம். இல்லை எதுவும் டேமேஜ் இருக்குமான்னு கேட்டால் பெருசாலாம் எதுவுமே இருக்காதுங்க. பெருசான்னு சொல்றதை விட ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றும் இருக்காது, சும்மா சின்னதாக வந்து டஸ்டியா ஏதாவது ஒரு இடங்கள்ல இருக்கிறதோட அவ்வளவுதான். அதுவுமே இருக்கும், இல்லை இல்லாம கூட போகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள ஃபுல்லாக கிளாஸ் டோர் போட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தான் கடையே இருக்கு இல்லைங்களா. அதனால பெரிய லெவலில் தூசி வர்றது கூட வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு வந்து என்னன்னா டிஸ்பிளே சாரீஸ் நீட்டாக இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்கள் வந்து கடையில் நேரடியாக வந்தீங்கன்னா விசிட் பண்ணி செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். தொள்ளாயிரம் ரூபா சேலை வந்து நானூற்றம்பது ரூபா, எண்ணூறுரூவா சேலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா, எழுநூறுவா சேலை முந்நூற்றம்பது ரூபா, இந்த மாதிரி வேற லெவலில் ஆஃபர் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. எது வேணுமோ அள்ளிக்கிட்டு போங்க மக்களே. ஸோ சில பீசஸ் வந்து இதில் நான் வந்து காமிச்சிட்டே வரேன். ஆனால் ஒரு சில ஐட்டமும் ஓப்பன் பண்ணி நான் காமிக்க சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இதில் இருக்குது.
Fifty percent discount from M R P. இதுதான் இதோட கான்செப்ட். அண்ட் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, மூணு பட்டு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அந்த இதையும் நான் இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். என்னென்ன பட்டு சேலை கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படிலாம் அதில் வந்து கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ரேஞ்சில் இருக்கக்கூடியதை அந்த ஆயிரம் ரூபாயில கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். அந்த சேலையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ பாருங்கள், சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே, கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வரிசையாக உங்களுக்கு வந்து சாரீஸ் வச்சுட்டே இருக்காங்க, நம்ம பார்த்துட்டே இருப்போம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிறைய பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்தந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் தான். அது போக இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குங்க. நிறைய ஆஃபர், நிறைய வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் softy type, softy silk type. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி டைப் தான். பொதுவாகவே சாஃப்டின்னு போயிட்டாலே அறுநூத்தொம்பது எழுநூத்தொம்பது குறைஞ்சு எடுக்க முடியாது. இங்கே வந்து அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் உங்களுக்கு சாஃப்டி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் சில்வர் ஜெரி விசிறி மடிப்பு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் வேறு லெவல் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. டிஷ்யூ சில்க்கு, ஆர்ட் சில்க்கு, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. எல்லாமே மேக்ஸிமம் பட்டா தான் இருக்குது. பொங்கலுக்கு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பீஸை கூட நம்ம உடச்சி பார்த்துருவோம். இதை உடச்சி நான் காமிக்க சொல்கிறேன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒரு வித்தியாசமான சாஃப்டி சில்காக தாங்க இருக்குது. நல்ல லாவெண்டரில் ஃபுல்லாக வந்து காப்பர் ஜரிகை போட்டிருக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புட்டாஸ் எல்லாமே சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சில்வர் புட்டா ஒர்க் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. உண்மையிலே ஒரு ராயலாக ஒரு லுக்காக ரொம்ப அழகாக இருக்குது. சேலை வந்து பார்க்குறதுக்கே பளபளன்னு வேறு லெவலில் இருக்குது. நல்ல நீட்டான ஒரு யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குது. அழகான கலெக்ஷனாக இருக்குது. அதே சமயத்தில் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ப்ளவுஸ் வந்து நான் வந்து சில்வரில் இருக்குமோன்னு நினச்சேன். பட் ரொம்ப சூப்பராக கான்ட்ராஸ்டாக காப்பரில் கொடுத்துருக்காங்க. இந்த சில்வர் அண்ட் காப்பர் காம்போவே ரொம்ப அருமையாக இருக்குது. அண்ட் கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ கட்டணும்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளவு?
ஆயிரத்தி இரநூறுபா. அதுலேருந்து பாதி ரேட்.
ஆயிரத்தி இரநூறுபா, அறநூறுபா தான். ஸோ வெறும் அறநூறுபா தான் மக்களே. இவ்வளோ ஹெவியான சேலையை அறநூறுபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆனால் நம்ம வருண்ஜோதியில் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரிகள் இருந்தீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் வாங்கி அழகாக சேல் பண்ணிடலாங்க. மக்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ஐட்டம் செம சூப்பரான ஐட்டம்ங்க. மூணு சேலை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். இந்த மூணு சேலைனா இப்போ இதில் காமிக்கிறதானா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ்லாம் வச்சிருக்காங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச எந்த மூணு சாரீஸை வேணாலும் நீங்கள் பிக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய மதிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிங்கிள் பீஸே உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி விற்றது. ஹோல்சேல்லே உங்களுக்கு நானூறுரூவா விற்ற சாரீங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வாங்கின பர்ச்சேஸ்டு எம்ஆர்பியை விட ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஐநூறுரூவா ஒர்த் இருக்க சாரீ, அறநூறுவா ஒர்த் இருக்க சாரீ, அந்த மாதிரியான சாரீ. அந்த சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ரூபா தான் ரேட்டு விழுகுது. அதை விட கம்மியாக தான் விழுகுதுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ரேஞ்சஸில் த்ரீ தேர்ட்டி ருபீஸ் சம்திங் தான் உங்களுக்கு ரேட்டே விழுகுது.
அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபரில் மூணு சேலை ஆயிரம் ரூபான்னு Varun Jothi டெக்ஸ்டைல்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து நிறைய சில்க், ஆர்ட் சில்க் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. Art silk, Banarasi silk, softy silk, இது எல்லாமே இதில் வந்து கலந்து வருது. நீங்கள் வரும்போது என்ன ஐட்டம் அவைலபிள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து soft and silky shiny items தான் நிறையா. ஃபுல்லாக வந்து வெயிட்லெஸ் குவாலிட்டியில் இந்த மாதிரி டிஷ்யூ காட்டன் சாரீஸும் நிறைய இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இதில் கிடைக்குது. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு சேலை ஆயிரம் ரூபாய். எந்த பீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். இதில் ஃபேன்சி ஐட்டம்ஸ் கூட இருக்குது. இப்போ ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் வேணும், ஃபேன்சி வேணும், ஹெவியான ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட எடுத்துக்கலாம். மூணு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றதை நான் அப்படியே ஓவராலாக உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். நிறைய பீஸ் நம்ம உடச்சும் பார்க்கலாம் மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லா சேலையுமே உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஆஃப் கலெக்ஷன்ஸை உடச்சி காமிப்போம். இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, இப்போ கல்யாணத்துக்கு வச்சு கொடுப்பீங்க, அந்த மாதிரி இதுக்கெலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், மூணு சேலை ஆயிரம் ரூபாயில் வரக்கூடியது தான். இதெல்லாம் எழுநூற்றம்பது ரூபா ப்ரைஸ் கூடியது. இது வந்து மூணு சேலை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் லைட்டாக ஒரே ஒரு இடத்துல சின்ன ஷேடாக இருக்குது. அது மட்டும் தான் அதில் பிரச்சனை தவிர மற்றபடிக்கு அதுவுமே கொசுவத்தில் உங்களுக்கு போயிடும். மற்றபடிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சு கொடுக்குறதுக்குலாம் இதில் வந்து நீங்கள் பிக் பண்ணி எடுத்தீங்க சாரீஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா காஸ்ட்லியான சேலையை நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிருவாங்க. ஏன்னா பொங்கலுக்கு நிறைய பேர் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த சாரீ இந்த பிங்க் கலரை நம்ம இப்போ ஓப்பன் பண்ண சொல்லலாம். அதெல்லாம் ஹெவி ரேஞ்ச் இருக்கக்கூடியது. ஐநூற்றம்பது ரூபா ஹோல்சேல்லே. உங்களுக்கு ரீட்டெயிலாக அறநூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மூணு சேலை ஆயிரம் ரூபாயில் இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது சேலை. ஃபுல்லாக வந்து ரவுண்ட் ரவுண்ட் புட்டா இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்குது. பார்ட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு அழகான கலெக்ஷன், ஒரு யூனிக்கான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பனாரசி கலெக்ஷன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளவு, இப்போ எவ்வளோக்கு இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டபுள் சைடு வீவிங் மக்களே, அதனால பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி லாங் லைஃப் இருக்கும், உடுத்துறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல கான்ட்ராஸ்டான பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸ் சூப்பராக இருக்கு பாருங்க சேலை. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வேறு பண்ணியிருக்காங்க இதில். மூணு சேலை ஆயிரம் ரூபாயில வரிசை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் வந்து செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு சேலை ஆயிரம் ரூபாயில கிடைக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டிலே ஃபுல்லாக வந்து சில்வர் ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய அழகான சாரீ கலெக்ஷன். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. இது வந்து சில்வர் பார்டர், சில்வரு, அதுலேயே காப்பரு, அது உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக செல்ஃப் பார்டர் வச்சு சூப்பராக போட்டிருக்காங்க. ஆன்டிக் பார்டர், இந்த மாதிரி ஹெவி சாரீ கலெக்ஷன்ஸும் இதில் வந்துடுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்குடு, நல்லா செம்மையாக இருக்குது. டிஷ்யூ காட்டன்லேயே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வந்து ஃபேன்சி ஐட்டம். இதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் wholesale ரேட்டே அந்த எல்லோ கலர்லாம் உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா வரும். பட் ஆனால் இது மூணு சேலை ஆயிரம் ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பீஸ் ஓப்பன் பண்ணி காமிங்க. அந்த எல்லோ கலர் இது வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகான உங்கள் லுக்கை வந்து ரொம்ப எலிகண்ட்டாக எடுத்து காமிக்கக்கூடிய ஒரு செம்ம சேலை தான் அது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே செம்மையாக இருக்கா. அந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பார்டரு, வாவான ஒரு கலெக்ஷன், யூனிக்கான ஒரு கலெக்ஷன், நீட்டான ஒரு கலெக்ஷனாக இருக்குது மக்களே. Nice collection. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் மூணு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஒரு சேலை எடுத்து கட்டினீங்கனாலே அவ்வளோ லுக்காக இருக்கும். தாராளமாக இந்த சாரீ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்து கொடுக்கலாம். இந்த பீஸ் ஆன்லைனில் பார்க்குறவங்க டக்குன்னு புக் பண்ணியிருக்கோங்க. கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. மூணு சேலை ஆயிரம் ரூபாயில். இதில் கலர்ஸும் வந்து சில கலர்ஸ் பெட்டிக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் தேடி பிடிச்சி எடுத்தீங்கன்னா அதையுமே எடுத்து வாங்கிக்கலாம். நீங்கள் வியாபாரிகள்லாம் இருந்தீங்கன்னா நேரில் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பிக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போனாலும் நீங்கள் வந்து விற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல விலை போகக்கூடிய சாரீஸாக நீங்கள் கொஞ்சம் பார்த்து வந்து பிக் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெரைட்டிஸ் நிறைய கிடைக்குது, கலர்ஸ் நிறைய கிடைக்குது, டிசைன்ஸும் நிறைய கிடைக்குது. ஸோ நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயே பாருங்களேன் ஒரு சூப்பரான க்ரீன் கலரு. இதெல்லாம் நீங்கள் மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீனு ஸ்டிச்சிங் பர்பஸ்க்கு நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். பாருங்கள், செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து அந்த டைப்லேயே ஒரு ஃபேன்சி சில்க்கு நிறையா இருக்குங்க மக்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசை மடி டைப். இதெல்லாம் அறநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா ப்ரைஸ் இருக்கக்கூடிய சேலைங்க. ஏன்னா ஃபுல் எம்போஸ் ஃபுல் புட்டா. இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சேலை ஆயிரம் ரூபாயில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே ஃபேன்சியும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். வாவா இருக்குது பாருங்கள், உடச்சு காமிக்கிறாங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல் எம்போஸ் ஒர்க் சாரீஸ்லாம் என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்கன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் சூப்பர் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், பனாரசிலே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, பெட்டிக்குள்ளே இருக்குது. நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சில்வர் ஜரிக்கை அறநூறுவா வருங்க அந்த சேலையெல்லாம். மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, வாவ் கலெக்ஷனாக இருக்குது. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது மக்களே. கலர்ஸும் நிறைய கிடைக்குது. நீங்கள் எது வேணாலும் டக்குன்னு வந்து அள்ளிக்கிட்டு போயிடலாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், யூனிக்கான கலெக்ஷன், நீட்டான கலெக்ஷனாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஸோ இதையும் கூட நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி இப்போ பார்க்கலாம். சாஃப்டி டைப்பில் கான்ட்ராஸ்டான border and full emboss multi colour work வந்து எம்போஸ்லேயே போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது அந்த சாரியோட ஹைலைட்னே சொல்லலாம். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வந்து wholesale கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு சேலை ஆயிரம் ரூபாய் இந்த ஆஃபரில் இந்த சேலையை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படின்னா எவ்வளோ ஒரு சீப்பான பட்ஜெட் நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து டக்குன்னு பிக் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஆன்லைனில் பார்க்குறவங்க இது அவைலபிள் இருக்கான்றதை கேட்டுக்கிட்டு டக்குன்னு வாங்கிக்கோங்க மக்களே. அழகழகான சேலைகள் ரொம்ப குறைவான விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லிமிட்டட் டைம் ஆஃபர் தான். ஸ்டாக் எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அவ்வளோ நாளைக்கு மட்டும்தான். அதனால் நீங்கள் வாங்குறவங்க டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கை கரை வச்சு வந்துடுதுங்க.
இந்த பட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயருக்கு, பொங்கலுக்கு, அந்த அடுத்து ஃபுல்லாகவே கல்யாண சீசன் தான். அதுக்கு எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்கு கிஃப்டிங் சாரி கொடுக்கறதுனால சரி, இல்லை உங்கள் ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் வந்து ஃபெஸ்டிவலுக்கு எடுத்து நியூ இயருக்கோ பொங்கலுக்கோ கட்டுற மாதிரினாலும் சரி, செம சூப்பரான பட்டு வெரைட்டிஸ் இங்கே வந்து நிறையவே இருக்குது மக்களே. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாமே இருக்குது. பிளைனில் வேணுமா, ஃபுல் எம்போஸ் வேணுமா, ஸ்டோன் வேணுமா, உங்களுக்கு வந்து கல்யாண பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி வேணுமா, துணை பொண்ணுக்கு வேணுமா, இல்லை எடுத்து கொடுக்குறதுக்கு வேணுமா, கம்மி பட்ஜெட்டில் வேணுமா, ஹெவி பட்ஜெட் வேணுமா, எல்லாமே இருக்குது மக்களே. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டிஷ்யூ காப்பரில் வேணுமா, டிஷ்யூவில் வேணுமா, சாஃப்டியில் வேணுமா, விசிறி மடிப்பில் வேணுமா, எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பட்டு கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு இங்கே வந்து எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சீப்பாக தான் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ரைஸில் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி நூறுரூபா அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில்
ஓகே, ரெண்டாயிரத்தி நூறுரூபா இருக்க சாரீஸ்லாம் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி.
ஆஃபர்.
அப்போ ஆயிரத்தி நூறுரூபா தான், ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான் சொல்ல போனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் ரெண்டு பீஸு ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓகே, ரெண்டு பீஸ் ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா heavy tissue silk sarees. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உடச்சு பார்த்தா தான் உங்களுக்கு இதோட லுக் வந்து தெரியும்.
இந்த சாரி இந்த சாரி எல்லாமே எயிட் ஃபிஃப்டி வரும்.
எயிட் ஃபிஃப்டி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. ஸோ இப்போ நான் மிக்ஸ் அண்ட் மேட்சாக எல்லாமே உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். பட்டு வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி சில்கி ஆர்ட் சில்க் கலெக்ஷனுங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்
சூப்பராக இருக்கும் இதெல்லாம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சு?
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ இது ஆஃபரா இல்லை ஃபுல் ரேட்டே அதுதானா?
இல்லை இல்லை ஆஃபர்லாம் இல்லை, நார்மல் ரேட்டே அதுதான்.
ஓகே, இது நார்மல் ரேட்டே அதுதான். ஓகேங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி சில்க் கலெக்ஷன்ஸு உங்களுக்கு வந்து two thousand ranges, engagement silk collection. இது எல்லாமே பார்க்குறதுக்கு என்னடா இவ்வளோ டல்லாக இருக்குது, இதுவாக ரெண்டாயிரரூவான்னு யோசிப்பீங்க. இப்போ நான் உடச்சு காமிக்க சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு ஐட்டம், கல்யாண பட்டு ஐட்டம் இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். டூ தௌசண்ட் ருபீஸில் ஒரு அழகான கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன், ஒரு யூனிக்கான கலெக்ஷன், செம்ம சூப்பரான கலெக்ஷனுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் தான். பார்டரை பாருங்கள், எவ்வளோ ஹெவியான பார்ட்ரு, வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோனு, ஃபுல்லாக ஹெவியான பார்ட்ரு, அருமையான கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது. வெறும் டூ தௌசண்ட் ருபீஸ் தான். இதெல்லாம் நம்ம இப்போ ஷோரூமில் போய் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மூணு ஐநூறு நாலு ரூபா பில்லு போட்டுருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க உங்களுக்கு. இது பாருங்கள், வாவான கலெக்ஷனாக இருக்குது, அழகான கலெக்ஷனாக இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஹெவி ஐட்டம். ஸோ ஹெவிலே லோ ரேஞ்ச், லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸு?
இது eight fifty Dola silk இது.
Okay, Dola silk eight fifty. இதுங்க
இவங்களும் அதே ரேட்டு தான், seven fifty, eight fifty,
okay seven fifty, eight fifty அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க காமிச்சிட்ருக்கோம். அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது பாருங்கள், ஒரு வித்தியாசமான சில்கி கலெக்ஷன் இருக்குது. டிஷ்யூ சில்க்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஜர்தோசி சுருஸ்கி ஸ்டோன் இருக்க வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன விலை?
eight fifty.
Eight fifty. ஒன்று விரிங்க பார்ப்போம்.
நல்லா இருக்குங்க, வித்தியாசமாக இருக்குது. சேலையே ஒரு சில்கியாக, ஷைனியாக, ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குது. நல்ல ஒரு பார்ட்டி வியர் கலெக்ஷன், ஒரு நீட்டான வியர் கலெக்ஷன். ஃபங்க்ஷனுக்கே அழகாக நீட்டாக கட்டிட்டு போகணும், யூனிக்காக கட்டிட்டு போகணும்னா இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த துணி அதோட லுக்குக்கு தாங்க காசு. செமையாக இருக்குது பாருங்கள். பார்டர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பார்ட்ரு, சூப்பர் பார்ட்ரு. அண்ட் ஃபுல்லாக அந்த சுரஸ்கி புட்டா ஸ்டோனும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சில்கில். இந்த மாதிரியான சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் ஒர்க் வச்சு லோ பட்ஜெட் கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் இப்போ நீங்கள் செட்டாக எடுத்து இப்போ நீங்கள் கிஃப்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பீஸ் இதுதான். உங்களுக்கு இதெல்லாம் லோ பட்ஜெட் தான் வரும். எவ்வளோ இது rate?
Four fifty.
Four fifty, நானூற்றம்பது ரூபா. இப்போ நீங்கள் wholesale எடுக்கிறீங்க, ஒரு முப்பது பீஸ் ஐம்பது பீஸ்னால் கண்டிப்பாக அதில் வந்து ரிடக்ஷன் அப்படின்றது தாராளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மொத்தமாக எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது ஃபுல்லாக wholesale ரேட்டு தாங்க. நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறது ஃபுல்லாக சிங்கிள் பீஸ் ஒரு சேலையோட விலை தான். wholesale க்கு வந்து நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாகும். அது wholesale ஆக எடுக்கிறவங்க நீங்கள் என்ன ஏதுன்றதை வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அருமையான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. சில்க்லேயும் சரி, நார்மல்லையும் சரி, எல்லா வெரைட்டிஸ்லையும் சரி, எல்லா கலெக்ஷன்ஸுமே நிறையா இருக்குது. எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல் எம்போஸ் புட்டாவும் இருக்குது, ரோஸ் ஜெரி ஒர்க்கு போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து க்ரீன் வேணுமா, கோல்டன் வேணுமா, ஆன்டிக் வேணுமா, பிங்க் வேணுமா, ரோஸ் வேணுமா, ப்ளூ வேணுமா, என்ன ஜரி ஒர்க் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. எல்லாம் பாருங்கள், ரோஸ் காப்பர் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. முந்தியே செமையாக இருக்குது. அண்ட் வந்து சேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க் போட்டு எம்போஸ் பிரிண்டட் ஒர்க் அப்படின்றதுனால ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷனாக இருக்குது. எல்லாம் கிஃப்டிங்க்கு ஏற்ற சேலை கலெக்ஷன். ஸோ கிஃப்ட் பண்ணுறவங்க தாராளமாக அதை எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது மக்களே. ஸோ பிராண்டட்லேயும் எக்கச்சக்கமான குவாலிட்டிஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பிராண்டட் ஆர்ட் சில்க் கலெக்ஷன். இந்த லுக்கே பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது. இதுலேயும் வெரைட்டிஸ் நிறைய கிடைக்குது, டிசைன்ஸ் நிறைய கிடைக்குது. பிராண்டட் கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இப்போ வந்து வச்சுருக்காங்க வருண்ஜோதியில. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ராயலாக இருக்குது. ஸ்டிச்சிங் மெட்டீரியலுக்கு இது ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். இதுவும் வந்து branded boutique unique style collections தான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், இந்த சேலையோட லுக்கை பார்த்தாலே இது கண்டுபிடிச்சிருவீங்க இது பிராண்டடா என்னன்றதை. இதுவும் வந்து அந்த டைப் தாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. பிராண்டட் சாரீஸ் எல்லாமே நானூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் கலெக்ஷன் ஃபுல்லாக வந்து ஹக்கோபா எம்ப்ராய்டரி பிரிண்டட் ஒர்க் போட்டு ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன், டிஷ்யூ சில்க் கலெக்ஷன். அந்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலஞ்சு கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. அதில் மூணு கலர்ஸ் வந்து இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா digital printed cotton collection. So இந்த டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் கலெக்ஷன் நல்லா ட்ரெண்டாக ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குது. அதையே வந்து பிராண்ட்லேயே லோ பட்ஜெட்டில் வருண்ஜோதியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விலையை விட கம்மியாக தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எல்லா பிராண்டட் சாரீஸுமே ஆஃபரில் போயிட்டு இருக்கு, நிறைய ஆஃபர் இருக்குங்க. ஸோ அதனால் என்னென்ன ஆஃபர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கடையில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது. இதில் Kalamkari பேட்டர்ன் ஃபுல்லாக கலாம்கரியில் அழகான ஒரு பார்டர் கொடுத்து செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் செம்ம கலராக இருக்குது. இது பாருங்கள், விரிச்சிங்க கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதெல்லாம் கட்டும்போது ராயலாக இருக்கும், நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு டைப்பில் ரொம்ப அழகான ஒரு சேலையாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குங்க. அது போக மூணு சேலை ஐநூறுரூவாய்க்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மூணு சேலை ஐநூறுரூவாவில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனம் அண்ட் காட்டன் கலெக்ஷன் வரும். அதுவும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். ப்ளவுஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய ஆஃபர்ஸும் கிடைக்குது உங்களுக்கு. காட்டன் காட்டன்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன். இதுவும் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நானூற்றம்பது ரூபாவில் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அருப்புக்கோட்டை காட்டன், செட்டிநாடு காட்டன் எல்லா காட்டனும் இருக்குது. இந்த கட்டம் போட்டது, சின்ன செக்கு, பெரிய செக்கு, அன்னம் பார்டரு, மயில் பார்டரு, எல்லா வகையான செட்டிநாடு காட்டனும் உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்குது. செட்டிநாடு காட்டன்லேயே புட்டா எம்போஸு, உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. இங்கே பாருங்கள். அது போக இந்த மாதிரி பனாரசி டைப் சாரீஸும் நிறையா இருக்குங்க. பனாரசி டைப் தான் எந்த சேலை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது பனாரசியில். பூனம் சாரீஸ், பிராசோ சாரீஸும் நிறையா இருக்குங்க இங்கே. எக்கச்சக்கமான பூனம் வெரைட்டிஸ் அண்ட் பிராசோ வெரைட்டிஸும் உங்களுக்கு இங்கே இருக்குது. எந்த பூனம் பிராசோ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய அழகான பிராசோ கலெக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன விலை?
த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ரீட்டைல் ரேட்டு உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. wholesale க்கு கம்மியான விலையில தான் கொடுப்பாங்க. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது, நல்லா பிராசோ தாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பிராசோ இருக்குது, குசி பிராசோ இருக்குது, பிராசோ டீச்சர்ஸ் காட்டனும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கிரேப் சில்க் கலெக்ஷன்ஸும் அது போக உங்களுக்கு வந்து இருக்குது. பிராசோவில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, கிரேப் சில்க்லேயும் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. பூனம் கிரேப்பு, பாக்ஸ் கிரேப்பு, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குதுங்க. கிரேப்லாம் நல்லா ஷைனிங்காக நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி பூனம் கலெக்ஷன், வெயிட்டில் சிக்ஸ்டி கிராம் சாஃப்டி பூனம் கலெக்ஷன். இதுவுமே வந்து எல்லா பட்ஜெட்லையும் அவைலபிள் இருக்குது. பூனம் சேலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றம்பது ரூபாவில் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அந்த ஆஃபர்லேயும் வந்து மூணு பீஸு உங்களுக்கு ஐநூறுரூவாலையும் கொடுத்துட்ருக்காங்க. அது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹெவி பிராண்டட் சாரீ கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் சஞ்சனா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டில் sixty gram soft Poonam collection. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன். பாக்ஸ் சாரீஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா digital foil printed saree collection. அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் டிஜிட்டல் ஃபாயில் பிரிண்டட் தான். அதுலேயே வந்து பாருங்களேன், பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இதில் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. சாட்டின் மிக்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குது, ஃபுல் சீக்வன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சனா பிராண்ட் தான், ஃபுல் சீக்வன்ஸு செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன்ஸ், வித்தியாசமான மாடல்ஸ், வித்தியாசமான டிசைன்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயே வந்து காட்டனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டு ஸ்டைல் காட்டனு. இதெல்லாம் வந்து டிஜிட்டல் சில்க்குங்க, டிஜிட்டல் சில்க்குன்னு சொல்லுவாங்க. இதை கூட ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ண சொல்கிறேன், நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் சேலெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இது பாருங்கள், லேஸ் பார்டர் வச்சு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து வெயிட்டில் sixty gram full foil digital printed saree collection செமையாக இருக்குது. இதுவும் வந்து சஞ்சனா பிராண்டு தான். சஞ்சனா பிராண்ட் வேணுன்றவங்க, லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேஸ் பார்டர் வச்சு சிக்ஸ்டி கிராம் வெயிட்லெஸ் குவாலிட்டியில் ஒரு அழகான பூனம் கலெக்ஷன். இது கலாம்கரியிலே ஃபுல் டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய சாரி. இதில் வந்து இந்த மாதிரி உருவம் வேணால் வேறு உருவம் வேணாலும் இருக்குங்க. இந்த மாதிரி என்ன வேணாலும் box sarees full ready stock அவைலபிலிட்டியில் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி உங்களுக்கு வந்து இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. சேலை வேறு லெவலில் இருக்குது மக்களே. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், சீப்பான பட்ஜெட் தான். உங்களுக்கு வந்து சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான செம்மையான சாரீ கலெக்ஷன் தான். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நல்லா பட்டு லுக்லேயே உங்களுக்கு இருக்கிறதுனால ஃபங்க்ஷன் கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். அதனால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் மக்களே. சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகான ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி ஹெவியான ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது மக்களே. இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன், ஹெவி ஃபேன்சி கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வெரைட்டிஸ்லேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ரேட் சொல்ல முடியல நம்மளால். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனால நீங்கள் நேர்லேயோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ பார்த்துக்கோங்க. இந்த ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்னு சொன்னேன் இல்லையா, என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சேலை முந்நூற்றம்பது ரூபா, டூ பீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா. இந்த ரேட்டுக்கெலாம் யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேலை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் ஒரு பீஸை ஓப்பன் பண்ணி நம்ம காமிக்க சொல்லுவோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேலை முந்நூற்றம்பது ரூபா. ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ ஹெவியான கலெக்ஷனை கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இந்த ரெண்டு சேலை முந்நூற்றம்பது ரூபான்றதுல நிறைய சேலைகள் இருக்குது. ஏதாவது ஆஃபரில் இருக்கோ நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் மக்களே. அதுக்கு நீங்கள் வந்துட்டு என்னென்னா எப்பயுமே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஸோ டக்குன்னு வேண்டவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சூப்பர் சேலைங்க. தாராளமாக கண்ணை மூடிட்டு இதுலேயே ரெண்டு சேலையும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கலாம். கட்டினீங்கன்னா வேறு லெவல் லுக் இருக்கும். ஃபுல் சாட்டின் மிக்ஸு செம சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்டான பார்டரு, பார்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான இது கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க்கு இருக்குது பார்த்தீங்களா, ஃபேன்சி ஒர்க்கு ஃபுல்லாக கைக்கு கரை வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க சேலை. உண்மையிலே ஒர்த்தான சேலைங்க, அருமையாக இருக்குது. இந்த சாரீ ஃபுல்லாகவே ரெண்டு சேலை முந்நூற்றம்பது ரூபாங்க.